இது ஒரு விதமான ஒரு விருந்து. இந்த விருந்தினுடைய முடிவு பார்த்தீங்களா? இது ஒரு விதமான விருந்து. ஆவிக்குரியவர்கள் செய்ய வேண்டிய விருந்து பாருங்க எப்படி இருக்கிறது. ஆவிக்குரியவர்கள் செய்கிற விருந்து. தீர்க்க தரிசன தலை போனதெல்லாம் காலைல பார்த்துட்டோம். ஆவிக்குரியவன் செய்ய வேண்டிய விருந்து யோபு ஒன்று நாலில் வாசிங்க. அவன் குமாரர் அவனவன் தன் தன் நாளிலே தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் மூன்று சகோதரிகளையும் தங்களோடு போஜனம் பண்ணும்படி அழைப்பார்கள். யோபு பெரிய சீமான் இல்லையா? யோபு எப்படிப்பட்ட மனுஷன்? யோபை குறித்து உங்களுக்கு தெரியாதல்ல. இழந்துட்டான், இறந்துருச்சு பிள்ளைங்க, இவ்வளோதான் நமக்கு தெரியும். நான் சொல்கிறேன், யோபினுடைய வாழ்க்கையில் முதலாவது வசனமே முதலாவது அதிகாரத்தில் அருமையாக சொல்லப்படுகிறது. ஒரு மனுஷன் இருந்தான். இது ஏசாவின் வம்சத்தார் இத்தனைக்கும் அப்படி ஒரு நல்ல ஒரு பின்னணி கூட கிடையாது, சாபகரமான ஒரு பின்னணி தான். அதுதான் இதெல்லாம் ரட்சிக்கப்பட்ட வித்துக்கு ஒப்பனையாய் காணப்படுகிறது. நம்மளுடைய பின்னணி கூட வித்தியாசமாக இருக்கும். கர்த்தரால் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இங்கிருந்து நமக்கு ஆரம்பிக்கப்படுகிறது. பிரியமே ரூபவதியே, என்ன அழகாக எழுதப்பட்டிருக்குது பாருங்க. அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகனுமாய் இருக்கிறான். அவனுடைய சாட்சி அவனுடைய சாட்சி எப்படி இருக்குது பாருங்க. என்ன உத்தமனாய் இருக்கிறான், சன்மார்க்கனாய் இருக்கிறான், தேவனுக்கு பயந்து வாழுகிறோன்னு சொல்லி பொல்லாப்புக்கு முன்னே போய் நிற்கிறவன்லாம் இருக்கிறான். அவனை உதட்டில் தேவ பயம் இருக்கும், உள்ளத்தில் தேவ பயம் இருக்காது. தேவ பயம் என்றால் ஒரு பிரச்சனை வந்த பிறகு ஜெபிக்கிறது இல்லை, அந்த பிரச்சனை வராத அளவிற்கு ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொள்வதுதான் தேவ பயம். பழைய நட்புகள் இருக்கிறதா? உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், சபையார் என்று நீங்கள் சபையார், உங்களிடத்தில் நான் மனம் திறந்து பேசலாம், அதனால சொல்கிறேன். உங்களுக்கு பழைய நட்புகள் இருக்கிறதா? பழைய பாவத்தின் ஐக்கியத்தின் நட்பு சொல்கிறேன். பழைய நண்பர்கள், கூட படித்தவங்க, வளர்ந்தவங்க, வாழ்ந்தவங்க எதனால் இருக்கா உங்களை பற்றி அவங்களுக்கு தெரியும், அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும். பேதுரு சொன்னதை போல் முற்காலத்தில் எல்லாரும் சேர்ந்து தான் எல்லாம் செஞ்சிருந்தோம். இப்போ அவனை திருத்தெல்லாம் நம்மளால் முடியாது. நம்ம மனம் திரும்பிட்டோம். அவனை கண்டதும் என்ன செய்யணும்னா, அவன் வருவதுக்கு முன்பே அந்த இடத்துல அவன் இருப்பான்னு தெரிஞ்சு அந்த இடத்துக்கு போகவே கூடாது. You are breaking the situation of sin. இல்லைன்னா நீங்கள் மாட்டிவீங்க. அவன் ஆரம்பிப்பான், அப்போ தெரியலையாடா நீ, உனக்கு அப்போ தெரியலையா, இப்போ தான் உனக்கு அந்த சூரியன் ஒரு ஞானோதயம் உதிக்குதா, இப்போ தான் இயேசுனார் சொன்னாரா, அதோ பாரு அவங்க கூட சிலுவை மாட்டின்னு தொங்குது பாரு அவங்க இடத்துல, அவங்க கூட தான் கிறிஸ்தவன். நம்ம இந்த கிறிஸ்தவங்களா அதெல்லாம் இல்லை, நம்ம ஆவிக்குரியவர்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஆவியானவர் துக்கப்படுகிற சூழ்நிலைகள் பாவம் செய்த பிறகல்ல, பாவத்தோடு பயணப்படுகிற பொழுதே வந்துடும். நீங்கள் முதல்ல சொல்லுங்க, நான் செய்யலையா, அந்த மனுஷன் செய்தான், வேண்டாம். இதெல்லாம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அலுவல்களிலே இந்த பாவிகளெல்லாம் நமக்காகவே காத்திருப்பான். வருவான்டா அவன், வருவான் வருவான் வருவான், அப்படி தான் இருக்கும்.